சேர் நம்ம தலையில தூக்குற அளவுக்கு பண்ண தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த சேர் இன்னைக்கு தலையில இருக்குதுன்னு சொன்னா உன் சேர் எங்க இருக்குதுன்னே தெரியாம போடும். அதனால தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்களே, எங்களுடைய ஒரே பத்தம்ச கோரிக்கையான முதல் கோரிக்கை சிபிஎஸ்ஐ ஒழித்து ஜிபிஎஸ் கொடு, ஜிபிஎஃப் கொடு, ஜிபிஎஃப் கொடு, ஜிபிஎஃப் கொடு என்று உங்களை பணிவோடும் பண்போடு கேட்டுக்கிறோம். ஓகே, செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி புட்டு நீங்க செய்யாம தான் போறீங்களே. செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி புட்டு நீங்க செய்யாமல போறீங்களே. வாக்குகளை வாங்கி புட்டு காலை வாரிட்டு போறீங்களே, நீங்க காலை வாரி போறீங்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் வாக்குறுதி திரும்பி பாரு. கலைஞர் புள்ளத்தானா இருக்க, கலைஞர் புள்ளத்தானா இருக்க, முதல் கை எழுத்தத்தான் போடுவேன்னு சொல்லி நாமத்தை தான் போட்டுட்டு நீங்க நாற்காலிய காலி பண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எங்க வாக்கு செல்லுபடி, அந்த எதிர்கட்சி கூட நீ உட்கார மாட்ட. வாதியார வஞ்சித்துட்ட நீதான் வாழி எங்க மழையில தெருவோராந்தான் நிக்க வச்சு எங்களை திசை மாறி தான் போக செஞ்ச. எங்க அரசு ஊழியரின் பத்து அம்ச கோரிக்கையா மழையில் பாரு நின்னுக்கிட்டு நாங்க மக்களோட போராட்டத்தை. வீதி எங்கும் கூட்டம் பாரு, இந்த மழையின் மேகம்தான் வந்து இருக்கு. இந்த சிபிஎஸ் ஒழிச்சு விட்டு சிபிஎஃப் கொடுத்து விடு, நீ சீக்கிரமா சிபிஎஸ் கொடுத்து விடு. ஒப்பன் சொத்தையா நான் கேட்கிறேன், இல்ல ஊரான் சொத்தையா நாங்க கேட்கிறோம். எங்க உரிமை ஜிபிஎஃப் சீக்கிரமா கொடுத்து விடு, நீ சீக்கிரமா கொடுத்து விடு.
எழுந்து அப்படியே ஒரு சுத்து சுத்து எல்லாரும் இருக்கிறாங்க பார்க்குறாங்க.
இந்த போராட்டம் வெல்லும் வெல்லும் சாமி, மழையும் பொருட்படுத்தாம போகுது பாரு.
சேரோட நிற்கணும்.
இந்த போராட்டம் வெல்லும் வெல்லும் பாரு, எங்க போராட்டம் செல்லும் செல்லும். போராட்டம் தான் இல்லாமலே எந்த தேரோட்டமும் ஓடாது, உன் தேரோட்டமும் ஓடாது. செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி போட்டு எங்களை தெருவுல தான் நிக்க வச்ச தமிழகத்தில் முதல்வருக்கு நாங்க நன்றி சொல்லி பாடுகிறோம். இந்த நன்றி என்ன நன்றி வைப்போம் ஆப்பு நாங்க இருபத்தாறுல ஒட்டு மொத்த வாக்குகளை நாங்க திருப்பி தசை மாத்தி போடுவாங்க. கையை தட்டுங்க.
ம்.
ஓகே, வெல்க போராட்டம், மழையிலும் வெல்லட்டும் போராட்டம்.
ம்.
ஜிபிஎஸ் ஒழித்து ஜிபிஎஃப் கொடுங்கள், விடவே மாட்டோம்.